அனைத்து அரசு நிறுவனங்களிலும் பயனுள்ள அரசு சேவைகளை வழங்குவதற்காக உள்விவகார அலகுகளை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் முன்னெடுப்புகளை மேலும் மேம்படுத்தல் மற்றும் பணியாளர் பயிற்சிக்காக ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டத்திலிருந்து மேலதிக ஆதரவை பெறுதல் என்பன தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது. இந்த அலகுகளை நிறுவுவதனூடாக ஊழலை தடுக்கவும் அரசு நிறுவனங்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யவும் நெறிமுறை நிர்வாகத்தை ஊக்குவிக்கவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுடன் இணைந்து சட்ட அமலாக்கத்தில் உதவவும் முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு அதிகாரிகளின் தார்மீக நடத்தைகளை மேம்படுத்துவதன் மூலம் அரசு நிறுவனங்களுக்குள் ஒருமைப்பாட்டின் கலாசாரத்தை வளர்ப்பதற்கான திட்டங்களை அறிமுகப்படுத்துவது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதுடன் இதற்கான திட்டங்களுக்கு ஆதரவு வழங்க தயாராக உள்ளதாக அசுசா குபோடா ஜனாதிபதியின் செயலாளரிடம் உறுதியளித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் சர்வதேச நிபுணரும் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாடு அமைப்பின் இஸ்தான்புல் ஊழல் எதிர்ப்பு செயற்திட்ட தலைவருமான டிராகோகோஸ், ஐநா அபிவிருத்தி திட்டத்தின் ஊழல் எதிர்ப்பு தொடர்பான நிபுணர் தம்மிக் தசநாயக் ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.